ஆனைமுகன் அருமுகனின் அடித்தால் போற்றி, ஆதிசிவன் சங்கரியின் திருத்தால் போற்றி, ஐயன் அகத்திய பெருமான் போக பெருமானின் பொற்பாதங்களை பணிந்து நம் தலைப்பிற்குள் செல்வோம். வீட்டில் குளவி கூடு கட்டினால் நன்மையா தீமையா என்ற குழப்பம் பலருக்கும் இருக்கும். இதற்கு சரியான விடை என்ன என்றால் நன்மை என்பதுவே ஆகும். நன்மை என்றால் எவ்வகையில் நன்மை என்று பார்த்தால், குளவி கூடு கட்டும் வீட்டில் திருமணம் போன்ற மங்கள காரியம் நிகழும். அது மட்டுமல்லாமல் முக்கியமாக அந்த வீட்டிற்கு ஒரு புது ஆத்மாவின் வரவை முன்கூட்டியே பதிவு செய்வது போல இந்நிகழ்வு இருக்கும். அந்த புதுவரவு வீட்டில் திருமண வயதில் யாரேனும் இருந்தால் மருமகள் ரூபத்திலோ மருமகன் ரூபத்திலோ இருக்கும். இல்லை குழந்தை வரத்திற்காக காத்திருக்கும் நபராக இருந்தால் அப்பெண் கர்ப்பம் தரிப்பாள் என்பது ஒரு நற்செய்தியாகும். இன்றளவும் கிராமங்களில் கூடுகட்டும் குளவியின் நிறத்தை வைத்தே வீட்டிற்கு வரவிருக்கும் குழந்தை ஆணா அல்லது பெண்ணா என்பதை கணித்து விடுகின்றனர். இது ஒரு புறம் இருக்க, வீட்டில் யாரேனும் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் அதிலிருந்து அவர் நிவர்த்தி பெறுவார் என்பது ஒரு ரகசியமாகும். பல கோவில்களில் புற்று மண்ணை மருந்தாக உண்ண கொடுப்பர். ஏனென்றால் அதில் அவ்வளவு மருத்துவ குணம் உண்டு. புற்று கோயில்களுக்கு சென்றால் தோஷம் நீங்கும் என்பர். உண்மையில் அது ஒரு ரசாயன மாற்றத்தை நம் உடலில் ஏற்படுத்தி நோயிலிருந்து நிவர்த்தி அளிக்கும். அதுபோல குளவி கூடு கட்டும் மண்ணிற்கும் அதே போல ஒரு சிறப்பு உண்டு. ஒரு மனிதனின் வாழ்க்கை கிரகநிலை மாற்றத்திற்கு ஏற்ப மாறிக்கொண்டே இருக்கும். அவ்வகையில் ஒரு மனிதனுக்கு தேவையானவற்றை பிரபஞ்சம் அவனுக்கு கொடுக்கும். மனிதனின் கண்ணிற்கு இது சாதாரணமாக நிகழும் ஒரு நிகழ்வு என்பது போல்தான் அந்நிகழ்வு இருக்கும். ஆனால் உண்மையில் அது அப்படி அல்ல. ஆங்கிலத்தில் பட்டர்ஃபிளை எஃபெக்ட் என்று சொல்வார்கள். அதாவது ஒரு இயங்கியல் அமைப்பில் ஏற்படும் நுண்ணிய தொடக்க நிலை வேறுபாடுகளே அமைப்பின் நீண்டகால இயக்கத்தில் பெரிய வேறுபாடு கொண்ட விளைவுகளை ஏற்படுத்திவிடும். இதுவே பட்டர்ஃபிளை எஃபெக்ட் என்பதாகும். அவ்வகையிலேயே இந்நிகழ்வை பிரபஞ்சம் நிகழ்த்துகிறது. இது ஒரு பிரபஞ்ச ரகசியமாகும். கூட்டில் உள்ள புழுக்கள் எல்லாம் குளவி உட்கொண்டு வெளியேறியவுடன் ஒரு அமாவாசை என்று விநாயகர் பெருமானை வணங்கி பூஜித்த பின்னர் அந்த கூட்டு மண்ணை எடுத்துக் கொள்ளலாம். இனி சாப நிவர்த்தி பெற்ற ஒரு தாந்திரிக மருந்தாக அது மாறிவிடும். அதை நாம் திலகமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். அது நமக்கு வசிய சக்தியை கொடுக்கும். கூடு கட்டி இருந்த இடத்தை மஞ்சள் தண்ணீர் கோமயம் கொண்டு கழுவி விட்டு விட வேண்டும். அப்படி செய்வதால் மீண்டும் அவ்விடத்தில் அது கூடு கட்டாது. இது குழந்தைகள் இருக்கும் வீட்டில் பாதுகாப்பிற்காக பயன்படுத்தலாம்.